ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலன் இந்த பதிவில் ஆகஸ்ட் ரெண்டு முதல் ஆகஸ்ட் எட்டு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். ஆகஸ்ட் ரெண்டு முதல் நாள் வந்து சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். நமக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கார். தைரியஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், தகவல் தொடர்பு, இடமாற்றம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிறு சிறு பிரயாணங்கள், நம்மளுடைய ஈடுபாடுகள் அறிவு சார்ந்து இருக்கும். அதிகமாக ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட ஈடுபாட்டை குறிக்கும். டாக்குமெண்ட்ஸு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒருத்தரை சந்திக்கிறது, பிஸ்னஸ் பேசுகிறது, ப்ராஜெக்ட் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த குருவானவர் நமக்கு விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் ராகுவனுடைய சாரத்தில் இருக்கார். அதனால் நன்மைகள் கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு தான். மன திருப்தியான காரியங்கள் நடக்கும், எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடக்கும், உறவுகள் பலப்படும். திருமண காரியம் உறவுகளாகட்டும், அனைத்து விதமான உறவுகளையும் நன்மைகள் உண்டாகும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி அனுஷம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். நமக்கு தெரியும், அட்டமத்தில் இருக்கார் சனி. அதுவும் பலமாக இருக்கார், தன்னுடைய நட்சத்திரத்திலே பலமாக இருக்கார். நாலாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல சனி. விருச்சிக ராசியும் மீனராசியும் நமக்கு ஆகாத ஸ்தானங்கள். பொறுமை தேவை. எதுலேயுமே வந்து படபடப்பு பரபரப்பு ஆகாது. புது காரியங்களை தவிர்க்கணும், பிரயாணங்களை தவிர்க்கணும், தனியாக நைட்டில் டிரைவ் பண்ணக்கூடாது. சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு திசாபுத்தி அந்தர சூட்சுமங்களில் இருந்தால் இந்த காலகட்டம் நமக்கு சோதனையான காலகட்டம் தான். பட் இருந்த போதிலும் ஒரு திசை பத்தொம்பது வருஷம் நடக்குதுன்னா அந்த பத்தொம்போது வருஷமும் சோதனையவே கொடுத்துட்ருக்கார். நல்ல புத்திகள், நல்ல அந்தரங்கள் சில மாற்றங்களையும் கொடுக்கும். ஆனாலும் உழைப்புக்கு பாதகம் இல்லை, வேலைக்கு பாதகம் இல்லை, தொழிலுக்கு பாதகம் இல்லை. தொழில் வந்து கஷ்ட ஜீவனம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மறுநாள் திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து காலையில் ஒம்பது பதினொன்றுக்கு முடிவுற்று கேட்டை நட்சத்திரம் வருது. புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் போகிறார். சனியினுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் போகிறார். இந்த காலகட்டமும் நமக்கு செலவுகள் காத்துட்ருக்கு.
தேவையில்லாத தண்ட செலவுகள் அல்லது தேவையில்லாத மன வருத்தங்கள், உடல் பாதிப்புகள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ வந்து ஒரு உடம்பு உறுப்பு சார்ந்த விஷயங்கள் அதுக்கெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கும். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் பதினோரு இருபத்தி ரெண்டு மணிக்கு சந்திரன் வந்து தனுசு ராசிக்கு மாறிடுறாரு. நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. கேது பகவான் நம்மளுடைய லக்னத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் மனசுக்கு பிடித்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். நண்பர்கள் வகையிலையும் மூத்த சகோதர சகோதரி வகையிலையும் உறவுகள் வகையிலையும் மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உண்டான நாளாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் கேது வந்து அவங்க ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் குறிகாட்டுதோ இன்றைக்கி வந்து ஆசைப்பட்டதில் மோசம், அதாவது அன்பு கிடைக்காது, எதிர்பார்த்த அன்பில் வந்து ஏமாற்றம் அப்படிங்கிறத கேது செய்வார். கேது வந்து பாவத்தை பொறுத்து வேலை செய்வார். நம்ம ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு ஆதிக்கம் இருந்தால் அவர் நல்லவர் அல்ல. என்னதான் நம்ம லக்னத்தில் கேதுனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் கூட அவருடைய எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் ஆதிக்கப்பட்டம் இருந்தால் நமக்கு வலிவேதனை தரக்கூடியவராகிறார். அது அவங்க அவர்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் பரிசீலனை பண்ணிக்கணும். புதன்கிழமை ஆகஸ்ட் ஆறாம் தேதி பூராட நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தொம்பதுக்கு தொடங்குகிறது. வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் குருவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். சிறப்பை கொடுக்கும். நமக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள், மகிழ்ச்சிகரமான சுபகாரியங்கள், தெய்வ அனுகூலங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சேர்றது வந்து நமக்கு குரு திசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும்போது நல்ல பாவங்களுக்கு தொடர்பு இருக்கணும். கெட்ட பாவங்களுக்கு தொடர்பாக இருந்தால் நட்பே துரோகமாக அமைஞ்சிடும். நம்ம சத்தபந்த உறவுகளே நமக்கு துரோகமாக மாறிடும். ஏன் வந்து ஒரு லக்னத்துக்கு பலன் சொல்லும்போது கிட்டத்தட்ட எண்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க இந்த லக்னத்தில். அப்போ உறவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா சில பேருக்கு எனக்கு நல்லா இல்லையேன்னு கேள்வி ஏன் வருதுன்னா, அவங்க அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகம் வந்து கெட்ட ஆதிபத்தியத்தை பெறுவதனால தான், கெட்ட பாவங்களை இயக்கக்கூடிய அதிகாரத்துவம் பெறுகிறதுனால தான் அப்படி வருது.
ஸோ நல்ல சுக்கிரன், நல்ல ராகு, நல்ல குரு, இப்படி நம்ம சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தை ரெஃபர் பண்ணிக்கணும். எப்போவுமே ஒரு தடவை நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு வாங்கிக்கோங்க. அப்போ தான் கோச்சாரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நாம் வந்து பொதுவாக சொல்கிறோம், இருக்கிறது ஒம்பது கிரகம் பன்னெண்டு கட்டம்தான். ஆனால் பல்வேறு வயதினர்கள் நம்ம பலன் பார்க்குறோம் இல்லையா? அப்போ எந்தெந்த பருவத்துக்கு எந்தெந்த கேள்விக்கு யார் நல்லவர் கெட்டவர் என்பது தான் ஜோதிடம் அடங்கியிருக்கு. மறுபடியும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை இந்த மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் இருக்குது, சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில் ஆறாம் வீட்டில் சந்திரன் போகிறாரு. உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் லக்னாதிபதி தான், ஆனால் பன்னெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். அவர் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஆனால் ஈஸியாக நடக்காது, வேலைகள் சின்ன தாமதமாக நடக்கும். பட் இருந்தாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது, கெடுக்க மாட்டார். மறுநாள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இதே உத்திராட நட்சத்திரம் மதியம் ரெண்டு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம், நமக்கு பன்னெண்டாம் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம். நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரம் என்பது பணம் கொடுக்கக்கூடியது, வேலை கொடுக்கக்கூடியது, தொழில் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் சுயபலம் பெறுவது என்பது மிக மிக சிறப்பானது. ஒரு ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில், பழம் பண்ணைகள், பால் வியாபாரம் மற்றும் மருத்துவம், உடை தயாரிக்கிறது, அத்தனை விஷயங்களுக்கும் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வேலை வாய்ப்பில் நல்லது நடக்கும். பணவரவு இருக்கும், தொழில் பலம் கூடும். சிறு சிறு பிரயாணங்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கூட திடீர் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப நாளாக வேலை இல்லை, திடீர்னு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய இது வெப்சைட் இருக்குது, வெற்றி சோதிடம் டாட் காம்னு. அதில் வந்து நீங்கள் என்னுடைய தொடர்ந்த பதிவுகளை ஆப்பாக டவுன்லோடு பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பு தனியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்பப்போ அந்த ஆப்லேயே வந்து அப்டேட்டடாக வீடியோஸ் வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.